நாம் மத்தியானம் சமைச்ச உணவை நைட்டு சாப்பிட போக மீதி இருக்கிறத வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். அந்த மாதிரி வந்து சில சில குழம்புங்களை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க. அந்த வரிசையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சாம்பாரை வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. சாம்பாரை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு கொதிக்க விட்ட பிறகு அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. கேஸ் மேலே வச்சிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ட்ரபிள் உருவாகும், வாயுத்தன்மை உருவாகி நம்மளுக்கு அந்த சாம்பாரோட வந்து சத்து மாறி வேறு மாதிரி பிரச்சனை வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு சாம்பாரை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. சாம்பார் வெளியே வச்சா கெட்டுடும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். சாம்பார் வந்து கெடாமல் இருக்கணும்னா மத்தியானம் பருப்பு வேக வைக்கும்போது நீங்கள் வெந்தயம் போட்டு பருப்பை வேக வச்சிங்கன்னா சாம்பார் வந்து கெடவே கெடாது. சாயந்தரம் டீ போடும்போது லைட்டாக ஒரு வாட்டி சூடு பண்ணிவிட்டு நைட்டு ஒரு முறை சூடு பண்ணிட்டிங்கன்னா வெளியவே தான் வச்சுருக்கலாங்க, ஒன்றுமே ஆகாது குழம்பு. அது எந்த குழம்பா இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு டிப்ஸாகவும் எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுத்துருங்க.